Hello, I am Muthuraman. நம்ம நாட்டு இந்தியாவில் Hong Kong திட்டத்தில் இந்த தீவுல தான் வாழும் மக்கள் தற்போது கலக்கம் வந்து ஏன் படுறாங்கன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியுமா, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தீவுகளில் உள்ள காடு எங்களுக்கு பல்பொருள் அங்கண்டி எப்படின்னா போன்றது. காடுகளில் இருந்து தான் எங்களுக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் வந்து பெறுகிறோம் என்று அந்த கிராம மக்கள் வந்து சொல்றாங்க. அதை நம்பி தான் நாங்கள் வந்து வாழ்றோம் என்கிறாப்புல ஆஸ்டன் ஐஸ்டின் வந்து என்பவர். மானுடவியலான ஐஸ்டின் இந்தியாவின் Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகளில் வளர்ந்தவர் தான் அவரோட சொந்த ஊர். இந்தியா யூனியன் பிரதேசமான Andaman நிக்கோபார் சுற்றுச்சூழல் முக்கியத்துவத்தை வாய்ந்த ஒரு பகுதி வந்து ஆகும். இது தாங்க எண்ணூத்தி முப்பத்தாறு தீவுகளை வந்து கொண்டு உள்ளது. அவற்றில் முப்பத்தெட்டு தீவுகளில் மட்டுமே மக்கள் வந்து வசிக்கின்றார்கள். இந்த தீவில மொத்தம் சேர்த்து எண்ணூத்தி முப்பத்தாறு தீவுகள் வந்து கொண்டு உள்ளது. அதுல மக்கள் வந்து எத்தனை தீவுகள் வந்து வாழ்றாங்கன்னா சுமார் முப்பத்தெட்டு தீவுகள் மட்டும்தான் மக்கள் வந்து வசிக்கின்றார்கள். நிக்கோபார் தீவுகள் என்பது Andaman தீவுகளுக்கு தெற்கே சுமார் நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்னா தொண்ணூத்தி மூணு மைல் தொலைவில் வந்து அமைந்துள்ள ஒரு பிரதேசத்தின் தெற்கு பகுதியில் உள்ள தனித்துவமான தீவு வந்து குழு எப்படின்னு சொல்லிட்டு போகலாம். நிக்கோபாரின் தீவு கூட்டத்தின் கிரேட் நிக்கோபார் என்னும் தீவில் பல ஒரு பில்லியன் ரூபாய் செலவில் Hong Kong துறைமுகம் வந்து ஒன்றை அமைத்து வந்து உள்ளது நம்ம இந்தியா வந்து நாட்டுக்காரங்க. அதுல வந்து ஒரு மிகப்பெரிய மேம்பாட்டு திட்டத்தை வந்து இந்தியா வந்து திட்டமிட்டு இருக்கிறது. கிரேட் நிக்கோபாரில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஒரு நடுக்கத்தை வந்து ஏற்படுத்துவதாக ஐஸ்டின் என்பவர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த திட்டத்தை நூத்தி அறுபத்தாறு சதுர கிலோமீட்டர் பரப்பரப்பில் எழுநூத்தி இருபது பில்லியன் ரூபாய் ஒன்பது பில்லியன் டாலர்கள் பட்ஜெட் செயல்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் தான் ஒரு டிரான்ஸ்ஷிப் மெயின் துறைமுகம் மற்றும் ஒரு மின் நிலையம், ஒரு ஏர்போர்ட் விமான நிலையம் மற்றும் ஒரு டவுன்ஷிப் ஆகியவை உருவாக்கப்பட்டு உள்ளனர். இவை அனைத்தையுமே இந்திய பெருங்கடல் மட்டுமே சூயஸ் கால்வாய் வழியாக ஒரு முக்கியமாக உலகவியல் வர்த்தக பாதையுடன் இப்பகுதி இணைக்கும் என்று வகையில் வடிவமைக்க வந்து பட்டு உள்ளனர். உலகின் பரபரப்பு கப்பல் பாதையில் ஒன்றான மாலக்கா ஜலசந்திக்கு அருகே உள்ள இந்த திட்டம் சர்வதேச வர்த்தகம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்தும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தாங்க முப்பது ஆண்டுகளில் முடிவடையும். அதற்குள் சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள் இந்த தீவில் வசிப்பார்கள் என்று அந்த அரசாங்கம் வந்து எப்படின்னா சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டோட அரசாங்கம் பல பில்லியன் டாலர் ரூபாய் செலவில் உருவாகும் மேம்பாட்டு திட்டம் இப்பிரதேசங்களில் வளர்ந்து வரும் சீனாவின் செல்வாக்கை எதிர்கொள்வதற்கான இந்தியாவின் ஒரு பெரிய இலக்கின் ஒரு பகுதியாக வந்து உள்ளது என்று நிபுணர்கள் வந்து கூறுகின்றார்கள். ஆனால் இந்த திட்டம் தங்கள் நிலம் மற்றும் கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறையை அழித்துவிடும் என்று அந்த தீவுகளில் உள்ள வசிக்கும் மக்கள் ரொம்ப வந்து பயப்படுறாங்க. Andaman மற்றும் நிக்கோபார் தீவுகள் உலகின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட பழங்குடியினர்கள் ஒரு தாயமாக வந்து விளங்குகின்றது. இங்குதான் வசிக்கும் ஐந்து பழங்குடிகளை வந்து குழுக்கள் மிகவும் வந்து பாதிக்கப்படக்கூடிய இனம் வந்து சொல்லலாம் என்று வகையை வந்து படுத்தப்பட்டுள்ளது. அந்த ஐந்து இனங்களுங்க என்னென்ன இனங்கள் வந்து இருக்குன்னா ஜாரவாஸ் மற்றும் வடக்கு ஜென்டினஸ் மற்றும் கிரேட் அந்தமானிஸ் மற்றும் ஒங்கே மற்றும் ஷேப்மேன் ஆகிய இனங்களுக்கு இதுல வந்து அடங்கு சொல்லிட்டு போகலாம். ஜாரவாஸ் மற்றும் வடக்கு சென்டியலிஸ் குழுக்கள் வெளியே உலகேடு வந்து தொடர்பற்றவை. ஷாம்பென் இனக்குழுவின் இருக்கும் சுமார் நானூறு பேர் வெளிப்புற அழுத்தங்கள் காரணமாக தங்கள் வாழ்க்கை முறையை இழக்கும் ஒரு அபாயத்தில் வந்து உள்ளனர். நாடோடி பழங்குடிகள் என்று அழைக்கப்படும் இவர்களை பெரும்பாலானவர்கள் காட்டுக்குள் வந்து வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையற்ற காடுகளில் இருந்து பெறுகின்றார்கள். அவர்களில் மிக சிலரே வெளி உலகத்துடன் தொடர்பு வந்து கொண்டு உள்ளனர். எனவே அவர்களின் கலாச்சாரம் மற்றும் பழக்க வழக்கங்கள் பற்றி அதிகமாக வந்து யாருக்குமே தெரியாதான். மேம்பாட்டு திட்டத்தினால் ஏற்பட போகும் இழப்பு அவர்களுக்கு ஒரு மிக பெரிய அளவில் அதிர்ச்சிகரமாக வந்து இருக்கும் என்று ஐஸ்டின் என்பவர் வந்து கூறியிருக்காரு. இவர் தான் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டில தான் முதல் இந்த தீவை ஆவணப்படுத்தி வருகிறாப்புல. வெளி உலகில் நாம் எதை வளர்ச்சி எதை வந்து அழைத்தாலும் இங்குதான் பழங்குடியினர்கள் அதிக வந்து ஆர்வம் வந்து இல்லை. அவர்களுக்கென்று ஒரு பாரம்பரிய ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்த்து அப்படின்னா வர்றாங்க. இந்த திட்டத்தினால் பெரு ஒரு சுற்றுச்சூழல் பிரச்சனை வந்து எழும் என்று சுற்றுச்சூழல்கள் கூறியுள்ளனர். தொள்ளாயிரத்தி இருபத்தோரு சதுர கிலோமீட்டர் அப்படின்னா முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி ஆறு சதுர மைல்கள் வந்து பரபரப்புக்கு பறந்து விரிந்து கிடக்கும் கிரேட் நிக்கோபர் தீவு சுமார் எண்பது சதவீத மலைக்காடுகளால் வந்து நிறைந்து வந்து உள்ளது. இந்த பகுதியில தான் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட விலங்குகள் மற்றும் எண்ணூறு தாவரங்கள் வந்து வாழ்விடமாக வந்து கொண்டு உள்ளது. அவற்றில தான் பல தனித்துவமான உயிரினங்கள் வந்து இருக்கின்றது. அரசின் திட்டத்திற்கான நூத்தி முப்பது சதுர கிலோமீட்டர் அல்லது தீவின் மொத்த பரப்பரப்பில் பதினாலு சதவீதம் மட்டுமே எடுக்கப்படும் என்று மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் வந்து கூறி வந்து உள்ளது. ஆனாலுங்க அவர்கள் வந்து குறிப்பிடும் பரபரப்பில் சுமார் ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் மரங்கள் வந்து உள்ளது. அந்த தீவுல தாங்க ஒரு மரம் ரெண்டு மரம் வந்து கிடையாது, ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் மரங்கள் வந்து இருக்கின்றது. உண்மையான எண்ணிக்கை இன்னும் வந்து அதிகமாக இருக்கும் என்று நிபுணர்கள் வந்து சொல்றாங்க.
ஆனால் கவுண்டிங் பண்ணும்போது ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கவுண்டிங் எப்படின்னா இருக்கிறது. காடுகளின் ஒரு பகுதி மட்டுமே அழிக்கப்படும் என்று அரசாங்கம் வந்து கூறுகிறது. ஆனால் நீங்கள் உருவாக்கும் உள்கட்டமைப்பு அதிக மாசுபாட்டுக்கான வழிவகுக்கும், இது முழு ஒரு வாழ்விடத்தை வந்து பாதிக்கும் என்று சூழலியல் நிபுணர்கள் வந்து மாதவ் கார்கி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை குறித்து பேசிய மாதவ் கார்கி அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பிரஸ் மீட்டிங்ல இந்திய சுற்றுச்சூழல் வந்து அமைச்சகம் வந்து பதிலளிக்கவில்லை. ஆனால் இந்தியா சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர் பேரு பூவேந்திரா யாதவ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆகஸ்ட் மாதம் இந்த திட்டம் பழங்குடியினரை வந்து தொந்தரவு செய்வவே அல்லது இடம்பெயர நிர்பந்திக்கவே செய்யாது என்று கூறியுள்ளனர். சுற்றுச்சூழல் தொடர்பான ஆய்வுகளின் ஆய்வுப்படி பாதுகாப்பு விதிமுறைகளை இணைத்த பிறகுதான் சுற்றுச்சூழல் அனுமதி வந்து பெற்றுவோம் என்று அந்த மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. இருப்பினும் அதை குறித்து இங்கு யாரும் வந்து நம்பிக்கை வந்து ஏற்படவில்லை. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் தான் சமூக அறிவியல் தொடர்பான பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முப்பத்தொன்பது சர்வதேச வல்லுநர்கள் மற்றும் இந்த மேம்பாட்டு திட்டம் சாம்பன் பழங்குடியினருக்கு ஒரு மரண தண்டனையாக வந்து இருக்கும் என்று எச்சரித்து வந்து உள்ளனர். ஏனென்றால் இது அவர்களின் வாழ்விடங்களை வந்து அழித்துவிடும் என்று அவர்கள் வந்து கூறுகின்றார்கள். இது ஐஸ்டின் என்ற நபருக்கு ஒரு அச்சத்தின் சரி ஏற்படுத்தி வந்து உள்ளது. சாம்பன் மக்களுக்கு ஒரு தொழில்துறை உலகின் எப்படி வாழ வேண்டும் என்ற விழிப்புணர்வே அல்லது வழியே வந்து இல்லை என்று அவர் வந்து கூறியுள்ளனர். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில தான் இந்திய பெருங்கடல் ஏற்பட்ட சுனாமி பேரலைகள் அவர்களின் கிராமங்களை வந்து அழித்த போது தீவின் மிகப்பெரிய பழங்குடியான நிக்கோபாரிஸ் வந்து இடம்பெயர்ந்து வந்து உள்ளது. அவர்களை சந்தித்த அதோ ஒரு அழிவு தான் இந்த குழுவும் வந்து சந்திக்க கூடும் என்று அவர்களுங்க அந்த பழங்குடி மக்களுக்கு வந்து ரொம்ப வந்து கவலை எல்லாம் வந்து படுறாங்க. பல ஆண்டுகளால் இம்மக்களை வேறு பகுதிக்கு குடியேற்ற அரசாங்கம் வந்து முயற்சி எப்படின்னா செய்து கொண்டு முடிக்கிறது. இங்குள்ள பெரும்பாலான நிக்கோபாரிஸ் மக்கள் இப்போது உடல் உழைப்பு தொழிலாளராக வந்து உள்ளனர். அவர்களின் மூதாதையர்கள் நிலங்களுக்கு பதிலாக ஒரு குடியேற்றத்தில் தங்கியுள்ளனர் என்று ஐஸ்டின் என்ற நபர் வந்து கூறியுள்ளனர். பயிர்களை வளர்க்கவோ விலங்குகளை வந்து வளர்க்கவோ அவர்களை வந்து இடம்பெறவில்லை. இந்த திட்டம் சாம்பன் பழங்குடிகளை வந்து நோய் தொற்றுகளுக்கு ஆளாக்கி கூடும் என்று அச்சத்தில் வந்து இருக்கிறாங்க. வெளி உலகத்தோடு தொடர்பு இல்லாத மக்களுக்கு எதிர்ப்பு சக்தி வந்து குறைவு. வெளிப்புறத்தில் ஏற்படும் காய்ச்சல் மற்றும் தட்டம்மை போன்ற நோய்களுக்கு அவர்களின் உடல் நோய் வந்து எதிர்ப்பு சக்தி குறைவாக வந்து இருக்கிறது. நோய் தொற்று வந்து பரவினால் ஸ்ப்ரெட் ஆகினா என்ன ஆகும்னா அவர்களின் மக்கள் தொகையை வந்து மூன்றில் இருந்து இரண்டு மடங்கு வந்து அழிவை சந்திக்கும் என்று சொல்றாரு என சர்வைஸ் இன்டர்நேஷனல் எனும் இயற்கை பாதுகாப்பு குழுவின் அதிகாரி ராய்ஸ் என்பவர் அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். இந்த திட்டத்தினால் மேலும் பல ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்பட வந்து கூடும். குறிப்பாக சொல்ல வேண்டால் இப்பகுதியின் கடல்வாழ் உயிரினங்கள் வந்து பாதிக்கப்படும். பல நூற்றுக்கணக்கான மாபெரும் லெதர் பேக் கடல் ஆமைகளுக்கு கூடும் கட்டும் இடமாக வந்து கலந்திய விரிகுடா வந்து உள்ளது. இது தீவினதான் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. மேம்பாட்டு திட்டத்தில் இங்கு ஏற்படும் விளைவு குறித்து சுற்றுச்சூழல் வந்து வல்லுநர்கள் எச்சரிக்கை வந்து இருக்கின்றார்கள். இந்த திட்டம் முன்மொழிக்கப்பட்டு உள்ள இடம் முக்கியமான நீர்பிடிப்பு வந்து பகுதிதான். அங்குதான் உப்பு நீர் முதலைகள் மற்றும் மீன்கள், பறவைகள் ஆகியவை வசிக்கின்றது என்கிறாப்புல சமூக சுற்றுச்சூழல் நிபுணரான டாக்டர் மணிஷ் சண்டி அவரு. அவை கூடும் கட்டும் ஒரு பகுதிகளுக்கும் இனப்பெருக்க செய்யும் இடங்களுக்கான வந்து எடுக்கப்படாது என்று அரசின் ஒரு அறிக்கை வந்து கூறுகிறது. ஆனால் லெதர் பேக் கடல் ஆமைகள், பவளைப்பாறைகள் மற்றும் ராட்சச நண்டுகள் போன்ற பல இனங்கள் இந்த திட்டத்திற்கான அரசு கையெடுக்கப்பட்டுள்ள திட்டமுள்ள பகுதி கூடு கட்டுகின்றது என்று சாண்டி என்ற நம்பர் வந்து கூறியிருக்காப்புல. இந்த திட்டம் தாங்க முடிவடைய முப்பது ஆண்டுகள் ஆகும் என்றாலும் சுற்றுச்சூழல் மற்றும் தீவின் பழங்குடி மக்களின் வாழ்க்கை ஆகிய இரண்டையும் வந்து நுட்பமான சமநிலை வந்து பாதிக்கப்படாமல் இது எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்பது பற்றி மக்கள் தான் எப்படின்னா கவலைப்படாமல் இருக்க முடியாது என்று சொல்றாரு. மறந்துடாம இந்த நியூஸை பத்தி கமெண்ட்ல பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா? அப்ப நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல, என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.